மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சீர்மிகு நல்லாட்சியில் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை திருக்கோயில்களில் வரும் பக்தர்களின் நலனுக்காக தொடர்ந்து அரும்பணி ஆற்றி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் பல்வேறு திருக்கோயில்களில் நிறைவுற்ற பணிகளின் திறப்பு விழா மற்றும் புதிய கட்டுமானப் பணிகள் தொடக்க விழா. ரூபாய் 33.63 கோடி மதிப்பீட்டில் மருதமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் பக்தர்களுக்காக ஒருங்கிணைந்த அடிப்படை வசதிகள். ரூபாய் 8 கோடி மதிப்பீட்டில் குன்னமலை அருள்மிகு வல்லீஸ்வரர் மற்றும் விரிஞ்சிபுரம் மார்க்கபந்து சுவாமி திருக்கோயில்களில் திருப்பணிகள். ரூபாய் 1.5 கோடி மதிப்பீட்டில் பெரம்பலூரில் உதவி ஆணையர் அலுவலகம். ரூபாய் 15.67 கோடி மதிப்பீட்டில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் அன்னதானக் கூடம், சலவைக்கூடம் கட்டும் பணி மற்றும் நாழி கிணறு புனரமைத்தல். ரூபாய் 8.27 கோடி மதிப்பீட்டில் சென்னிமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் மலைப்பாதை சீரமைக்கும் பணி, புதியதாக பசுக்கள் காப்பகம் அமைக்கும் பணி மற்றும் பேருந்து காத்திருப்பு கூடம். ரூபாய் 10.47 கோடி மதிப்பீட்டில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயிலில் வண்ண விளக்குகளால் ஒளிரூட்டல் மற்றும் பசுக்கள் காப்பகம். ரூபாய் 3.52 கோடி மதிப்பீட்டில் பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் முடிக்காணிக்கை மண்டபம், இரு கலைக் கல்லூரிகளில் மொழி ஆய்வுக்கூடங்கள் அமைக்கும் பணி. ரூபாய் 3 கோடி மதிப்பீட்டில் காஞ்சிபுரத்தில் இணை ஆணையர் அலுவலகம். ரூபாய் 2.5 கோடி மதிப்பீட்டில் ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி திருக்கோயிலில் புதியதாக கட்டப்பட்ட பசுக்கள் காப்பகம். ரூபாய் 1.92 கோடி மதிப்பீட்டில் அருள்மிகு பண்ணாரி மாரியம்மன் திருக்கோயில் வளாகத்தில் சுற்றுச்சுவர். ரூபாய் 1.56 கோடி மதிப்பீட்டில் காஞ்சிபுரம், திண்டுக்கல் மற்றும் நாகப்பட்டினத்தில் 13 சரக ஆய்வாளர் அலுவலகங்கள். ரூபாய் 1.9 கோடி மதிப்பீட்டில் திருநீர்மலையில் அர்ச்சகர் மற்றும் பணியாளர் குடியிருப்பு. 49 கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளை திறந்து வைத்தும் 43 கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளை துவக்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.